சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி, இலுப்பக்குடி, சங்கராபுரம், மானகிரி, தளக்காவூர் ஆகிய 5 கிராமங்களை காரைக்குடி மாநகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆட்சியர் அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சரவணராஜா தரும் தகவல்களை விரிவாக கேட்கலாம். சரவணராஜா, கிராம மக்கள் போராட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை?
சரவணன், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை வந்து மாநகராட்சியாக கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு அறிவிச்சாங்க. இந்த அறிவிச்சதுனால என்ன பார்த்தீங்கன்னாக்கா, காரைக்குடி சாக்கோட்டை ஊராட்சிக்கு ஒன்று உட்பட்ட வந்து 5 கிராமங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அரியக்குடி, இலுப்பக்குடி, சங்கராபுரம், மானாகிரி, தலக்காவூர் என 5 கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம், அதாவது எங்களுக்கு விவசாயம் எங்கள் பகுதியில் கிடையாது, எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இந்த 100 நாள் திட்டம் தான். இந்த 100 நாள் திட்டம் மாநகராட்சியோட இணைச்சதுனால பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் கிடைக்காதுன்னு சொல்லி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திட்டு வந்தாங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க. வந்ததில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அவங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக இந்த மாநகராட்சியோட இணைக்கக்கூடாது, எங்களுக்கு 100 நாள் திட்டம் வேணும். அப்படி மாநகராட்சியோட நீங்கள் இணைச்சால் எங்களுக்கு 100 நாள் திட்டம் கிடைக்குங்கிற வாக்குறுதியை கொடுத்தாதான் நாங்கள் இங்கேருந்து போவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 500க்கும் மேற்பட்டோர் வந்து அமர்ந்து இங்கே முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுடன் பார்த்தீங்கன்னாக்கா வருவாய் வட்டாட்சியர் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க. போலீஸ் காவல்துறையும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து அவர்களோட ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நபர்களை மட்டும் அழைச்சிட்டு போய் மாவட்ட ஆட்சியரோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சரவணராஜா.